அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு ஒரு துளி நீரை கூட பருகாமல் உலக மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் சமயபுர மாரியம்மனின் அருளால் கன்னிராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சூரியனும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் இந்த ஆடி மாதம் முழுவதுமே சமயபுர மாரியம்மனின் அருளால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னி ராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நேர்மறையாக வரும் பலன்களை விட மறைமுகமாக வரும் நன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு கிரக அமைப்புகளால் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ள சனி ராகுவினுடைய இணைப்பு சில எதிர்பாராத நன்மைகளை தரும் என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ள சனி மற்றும் ராகுவினுடைய இணைப்பு சில எதிர்பாராத நன்மைகளை தர இருக்கு. பாக்கியஸ்தானத்தில் சொந்த வீடு, ஆட்சி என பலத்தோடு சுக்கிரன் இருப்பதால பணவரவு என்பது இந்த மாதம் முழுவதுமே கன்னிராசினியர்களான உங்களுக்கு தாராளமாக இருக்குங்க. அதோடு குருவும் 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு தன குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் இவ்வளவு நாட்களாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லத்தில் இன்பம் அதிகரிக்க இருக்கு. உங்களுடைய ராசிக்கு 11இல் புதன் அமர்ந்திருப்பதால விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களான உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 10இல் சூரியன் குருவோடு இணைந்திருப்பதால அரசாங்க உதவிகள் விண்ணப்பித்தவர்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. அதே போல் அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்திருக்கு கன்னிராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 12இல் விரயம் தரக்கூடிய கேது செவ்வாய் இணைந்திருக்கிறார்கள். மனதில் குழப்பம் ஏற்படுங்க. தைரிய குறைவு வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. இதை இப்படி செய்திருக்க கூடாதோ என்று நினைப்பீங்க. மருத்துவ செலவுகள் சற்று அதிகரிக்கும். 10ல் குரு இருப்பதால முதலீடுகளை அதிகப்படுத்த வேண்டாங்க. கூடுமான வரைக்கும் முதலீடு சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளும் கன்னிராசினியர்கள் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் உறவினர்களோடு கருத்து முரண்பாடுகள் ஏற்படக்கூடும். மன அமைதி கெடுங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவ்வளவு நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களான சூரியன், சனி, ராகு மற்றும் புதன் ஆகியோர் அனுகூலமாக இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறாங்க. சுக்கிரன் உதவிகரமாக வலம் வருகிறார். அதன் பிறகு அவரால் நன்மை எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் சாதகமாக இல்லை. வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படுவதால் சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் என்பது மிகவும் குறைவுதாங்க. உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்குங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொண்டு வரும் கன்னிராசனையர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. கூடுமான வரையில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. கணவன் மனைவி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். அதே போல வெளியூர் பயணங்களின் போது அலுவலக ஆவணங்களையும் பணம் மற்றும் பொருட்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே சமயபுர மாரியம்மனின் அருளால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் சஞ்சரிப்பதும் அவர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை ஏற்படுவதும் அலுவலகத்தில் பல நன்மைகள் ஏற்படவிருப்பதை எடுத்துக்காட்டுதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு அன்றாட பணிகள் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை நிச்சயம் இந்த மாதம் முடிவதற்குள் சமயபுரம் மாரியம்மனி அருளால் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் வேலை இல்லாமல் அவதியுறும் கன்னிராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு அதிக முயற்சியின்றி நல்ல ஒரு நிறுவனத்தில் மனதிற்கு உகந்த வேலை கிடைக்க இருக்கு. ஏற்கனவே அந்நிய நாடுகளில் பணியாற்றி வருபவர்களுக்கு சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு சுபத்துவ பாதையில சஞ்சரிக்கிறாங்க. சிறந்த தொழில் அபிவிருத்தியை, வர்த்தகர்களுக்கு லாபத்தையும் இவை குறிப்பிதுங்க. அன்றாட விற்பனையும் லாபமும் இதனை உறுதி செய்து புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. வரவேண்டிய பாக்கி வசூலாகும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல கன்னி ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் எந்தவித முயற்சியுமின்றி உங்களை தேடி வர இருக்கு. இதனால வருமானமும் உயர இருக்குதுங்க. மக்களிடையே செல்வாக்கும் புகழும் அதிகரிக்க இருக்கு. குறிப்பா கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள இந்த மாதம் உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குது என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்கள் பிடி வைத்து கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிக்கின்றன. கட்சி தொண்டர்களின் ஆதரவு மனதிற்கு உற்சாகத்தை அளிக்குங்க. மேல்மட்ட தலைவர்கள் உங்களுக்கு கருத்துக்களை செவி சாய்ப்பாங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் கட்சியில் புதிய பொறுப்பு ஒன்றை நீங்கள் ஏற்க நேரிடும். கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த அடுத்த ஆடி மாதம் முழுவதுமே சமயபுர மாரியம்மனின் அருளால் மாணவ மாணவிகளுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சாதகமாக சஞ்சரிப்பதால் படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றல் அதிகரிக்க இருக்கு. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பம் போல் நல்ல ஒரு கல்வி நிறுவனத்தில் இடம் கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயிலும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. அதே போல கன்னிராசியை சேர்ந்த விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே கிரக நிலைகள் சாதகமாக இருக்குதுங்க. வயலை பார்த்தாலே பயிர்கள் செழித்து வளர்ந்திருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை உற்சாகத்தையும் தருங்க. தண்ணீர் வசதி போதுமான அளவிற்கு கிடைக்குங்க. கால்நடைகள் நல்ல அபிவிருத்தியை அடைய இருக்கு. தற்போது நடைபெறும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் புதிய விளைநிலம் வாங்கும் யோகம் இருக்குதுங்க. பழைய கடன்கள் அடைபட்டு மனதிற்கு நிம்மதியை தரும். அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பாக்கிய ஜீவன லாபஸ்தானங்கள் சுபபலம் பெற்று திகழ்வதால் மகிழ்ச்சிகரமான ஒரு மாதமாதான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல் திருமண மாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாக இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விநாயகரையும் வராக பெருமாளையும் வணங்குங்க. கேது செவ்வாயினால் ஏற்படும் தோஷங்கள் குறையும். குறிப்பாக சமயபுர மாரியம்மனை தரிசிப்பதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.